ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினாலிருந்து காட்டன் சால் கலெக்ஷனை தாங்க பார்க்க போகிறீங்க. அது இல்லாமல் வயசான பாட்டிமா கட்டுற கைலியுமே எங்கள்கிட்ட இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க நான் மொலினால வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, ஆக்சுவலி நான் ஒரு பிஎம்டபிள்யூ ஷோரூமில் வேலை செய்கிறேன். ஸோ அந்த வீடியோ எடுத்து போகிறதுனால யாரோ ஒருவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் எடுத்து போட்டுட்ருக்கேங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அதே சமயத்தில் இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து இவங்கள்ட்ட என்ன கலெக்ஷன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.
ஜாஸ்பாய்.
அதான் இது வந்து என்னென்னா கல் ஷாலை. கல் ஷால் வந்து இது வந்து எப்படின்னா பெரிய ஷால் இது.
ம்.
நம்ம தொழுகைக்கு போடுவாங்கல்ல அந்த மாதிரி சார்.
ம்.
லென்த்து பாருங்கள் எவ்வளோ லென்த்து. இது வந்து பிளெயின், நடுவில் நடுவில் கல் வச்சுருப்பாங்க சைடில்.
அது சரி.
பாருங்க, இது வந்து சைடில் மட்டும்தான் கல் இது. ஆனால் ரெண்டரை மீட்ரு வரும் உங்களுக்கு. சைடில் மட்டும்தான் கல் வரும் உங்களுக்கு. தெரியுதா? ரெயிலே போட்டு சைடில் மட்டும் ரெண்டரை மீட்ரு வரும்.
ம். பத்து கலர் இருக்காதா?
ஆமாம், இதில் வந்து பத்து கலர் இருக்குது பாருங்க. கலர் பாருங்களேன், ஃபுல்லாக அந்த டிசைன் ஃபுல்லாக கலர் இதுதான் உங்களுக்கு.
ம்.
இப்போ இன்னும் ரெண்டு டிசைன் இருக்குது கடையில்.
அது சரி. இதே சேம் தான்.
மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சேம் வச்சுருக்கேன் நான், வெவ்வேறு டிசைன் வச்சுருக்கேன்.
ஆ.
அதே மாதிரி இது ஒரு டிசைன். இது இது எப்படின்னா ஃபுல்லாக டாட் டாட்டாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக டாட் டாட்டாக வரும். இது அதே ரெண்டரை மீட்டர் தான், ரெண்டரை மீட்டர் தான் உங்களுக்கு.
இதில் ம்.
இது ஃபுல்லாக டாட் டாட்டாக வரும். இடைக்கிட வந்து இந்த மாதிரி கல் வச்சுருப்பாங்க. இந்தங்க இந்த மாதிரி கல் வச்சுருப்பாங்க. மற்றபடி ஃபுல்லாக டாட் டாட் டாட்டாக இருக்குது. இதுலேயே அதே மாதிரி பத்து பதினஞ்சு கலர் இருக்குது உங்களுக்கு.
ம்.
இருங்க, இதில் ஃபுல்லாக எல்லா கலரும் இருக்குது உங்களுக்கு.
சரி சரி.
பன்னெண்டு கலர் இருக்குது. இதே மாதிரி இதுலேயும் பன்னெண்டு கலர் இருக்குது உங்களுக்கு.
ம்.
இதில் என்ன டிசைன் நிறைய இருக்குது உங்களுக்கு. அப்படி வந்து கடைக்கு வந்தால் இன்னும் நிறைய டிசைன் பார்க்கலாம் உங்களுக்கு.
அடுத்தடுத்து இருக்குது. வேறு என்ன டிசைன் வச்சுருக்கிறீங்க? ஆ.
நிறைய ஐட்டங்கள் பார்க்கலாம் உங்களுக்கு இன்ஷால்லா.
ஆ, அடுத்து ரப்பர் துணியில் வச்சுருக்கீங்க.
இல்லை அது ரப்பர் துணி ஒரு கிளாத் வந்துச்சு. இந்த பாருங்களேன், இது வந்து பிளெயின்.
ஆ.
இது இது வந்து ரப்பர் துணி கிளாத். இது இது ஃபுல்லாக இது உள்ள மாதிரி ஃபுல்லாக கல், டபுள் கலரு, ஃபுல்லாக கல் இருக்குது.
அட் ம்.
இதுலேயும் பத்து கலர் உங்களுக்கு. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, சரிதா? இது ஒரு கலரு.
சரி சரி.
அதில் டிசைன் கலர்ஸ் பாருங்களேன். பிளாக் அண்ட் ஒயிட் அது. இது பிளாக் அண்ட் ஒயிட் அது. இது ஆஷ் கலரு,
சரிங்க, நான் அப்படியே வைங்க.
ஆஷ் கலரு. இது டபுள் கலர். எல்லாமே எல்லாமே டபுள் கலர் டபுள் கலர் தான் வரும் உங்களுக்கு.
ம்.
எல்லாம் இப்போ தான் வந்திருக்குது. அதான் உங்களுக்கு எல்லாம் உடச்சி உடச்சி காட்டுறாங்க.
சரி சரி. ம்.
இது டபுள் கலர் இது உங்களுக்கு.
அதே மாதிரி இது இது ஒரு டிசைன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வரும். இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன் உங்களுக்கு.
நல்லா இருக்குது அது.
அதே மாதிரி பத்து கலர்ஸ் உங்களுக்கு பாருங்க.
இதெல்லாம் உடனே முடிஞ்சிடும்.
ஆமாம், எல்லாம் வர வர உங்களுக்கு உடனே முடிய முடியிற கலர் உங்களுக்கு இதெல்லாம் இப்போ தான் வந்திருக்கு எல்லாம்.
சரி சரி சரி.
ஒவ்வொரு டைமும் ஒரே டிசைன் வர மாறி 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 வந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு.
ஸோ மாறி மாறி வரும். சரி பாய்.
ஒரே டிசைனில் எடுக்க முடியாது, ஒன்று ஒன்று ஒவ்வொன்று மாறி மாறி வரும் சார்.
சரி பாய். சரி சரி சரி.
Okay bye sir.
இதை பாருங்கள், அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்படியே எல்லாமே கைலி தான், எல்லா கைலியும் இருக்குது உங்களுக்கு.
இதெல்லாம் கைலி செக்ஷனு. கைலி ராயல் ஃபேமிலி.
மயில் கைலி, ஜாக்கி கைலி. சரி பாருங்க, கட்டை பிரித்து காமிக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, அஞ்சு கலர் வரும் எல்லாமே. அப்படியே காமிங்க. அப்படி எல்லாமே மல்டி கலர் தான் பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா அழகான கலராக இருக்குது எல்லாம் ஒவ்வொன்றும். எல்லாம் புதுசாக வந்த மாடல், இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்தது இப்போ தான். இந்த பாருங்க, இதை பிரித்து காமிக்கிறேன் பாருங்க.
ஆ சரி.
மல்டி கலரு மல்டி கலரு அப்படின்னு நிறைய கேட்டு போகிறாங்க போய். இப்போ வந்திருக்கு நம்மள்ட்ட.
ஆ சரி.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தர்றோம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பாருங்க கலரை,
நல்லா இருக்குதா பாய்?
நல்லா அழகான டிசைனாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
மல்டி கலர் ஜாக்கிலே மல்டி, நல்லா வித்தியாசமாக இருக்கும் கலர் நல்லா. இது ஒரு கலரு. இந்த பாருங்க, இதில் நாலு கலர் அப்படியே அஞ்சு கலர் ஃபுல்லாக வரும் பாருங்க. அப்படியே ஃபுல் செட்டு அப்படியே அப்படியே கட்டு கட்டாக இருக்கும் எல்லாமே.
வச்சுருக்கீங்க. இங்கே நிறையா வச்சுருக்கீங்க.
இந்தாங்க,
ஆ வேண்டாம்.
அதையும் காமிக்கிறேன். இதை பாருங்க, ஜாக்கி கைலி. இது மயில் வந்து, இது மயில் கைலின்னு புதுசாக நியூ டிசைன். இதெல்லாம் பிரித்து காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு ஒன்று ஒன்று ஒரு கலர் உங்களுக்கு. இது ஒரு கலரு. இந்த பாருங்க, நல்லா அழகான டார்க் கலரு. சில பேர் லைட் கலராக இருந்தால் உடுத்த மாட்டாங்க, டார்க்காக இருக்குது, டார்க் கலராக இருக்குது.
ம் ம்.
இந்த பாருங்க, நல்லா அகலமாக இதே மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. அதாவது மல்டி கலர் மாதிரியே, இது பிஸ்மி டீலக்ஸ் மாதிரியே இருக்குது. இது பிஸ்மி டீலக்ஸ் கைலி மாதிரியே இருக்கும் இது.
அது சரி அது சரி சரி.
இது வந்து ரேட்டும் கம்மி தான். இது நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் வரும் இது.
ம்.
அது நல்லா அழகான இருக்குது. அது வந்து உங்களுக்கு பிஸ்மி டீலக்ஸ் வேண்டாம், பிஸ்மி டீலக்ஸ் இருக்குது, பிஸ்மி கையிலையும் இருக்குது.
அது சரி.
அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், பிஸ்மி டீலக்ஸ். இதை பாருங்கள், கட்டு ஃபுல் கட்டு பை அஞ்சு பே அப்படியே ஃபுல்லாக கட்டு கட்டாக எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ஆ அப்படியே வச்சுருக்கீங்க.
வந்து அப்படியே வாங்க, எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு எப்போ எப்போ என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள்.
ஆ
நாங்கள் பச்சை கையில் தான் கேட்பாங்க, பச்சை மல்டி. இது மல்டி டிசைன்னு சொல்லுவாங்க. இது பிஸ்மி டீலக்ஸ் இதுக்கு பேர். அதாவது வைரங்கைலி வைரங்கலிம்பாங்கல்ல, அதுதான் இது.
ஆ
இதை பாருங்க,
புது டிசைனு.
புது டிசைன் இந்த இருக்கும் பிஸ்மி டீலக்ஸ் ஃபுல்லாக வைரம் வைரண்டு போட்டு இருப்பாங்க இந்தோனேஷியா.
ம். அது சரி அது.
அது எல்லாரையும் தான் நிறைய மக்கள் எல்லாம் கேட்குது பிஸ்மி க கலர் தாங்கன்ட்டு.
ம்
பிஸ்மிலே இது உங்களுக்கு சூப்பர் ஒன்று வரும். அதில் அதில் டீலக்ஸ் ஒன்று இருக்குது, இதில் சூப்பர் ஒன்று இருக்குது. பாருங்க, இது சூப்பர். இது இது வந்து இந்தோனேஷியா கையிலே நல்லா ஒஸ்தியான கையிலே நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
நார்மலாக எல்லாருமே எடுக்கிறது இதுதான் உங்களுக்கு பிஸ்மி சூப்பர். இதை பாருங்கள், பிஸ்மி சூப்பர் அப்படியே நல்லா அழகான டிசைனாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கும். அப்படியே மல்டி டிசைன் தான் எல்லாமே, எல்லாமே மல்டி டிசைன் தான்.
சரி சரி சரி.
பிஸ்மி சூப்பர், பிஸ்மி டீலக்ஸ் எல்லாமே சூ மல்டி டிசைன் தான் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து ரோஸ் கைலின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதையும் பாருங்கள். இது வந்து ரோஸு, இதுவும் நல்லாயிருக்கும். இதையும் அதை மல்டி டிசைன் தான் இது. இதையும் பிரித்து காமிக்கிற பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோஸ் கைலிண்டு இதை பாருங்கள், இது நல்லாயிருக்கும் மல்டி கலர். இதுவும் இந்தோனேஷியா தான்.
எல்லாம் என்னுடைய தான்.
ஆமாம், எல்லாமே நல்லா, எல்லாமே சாஃப்டான துணி தான், நல்லா எல்லாம் ஒரிஜினலாக இருக்கும். எல்லாமே நம்மள்ட்ட வந்து எல்லாமே ஒரிஜினலாக தான் இருக்குது.
சரி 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 சரி.
நம்மள்ட்ட வந்து எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஃபுல்லாக எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் தான் நம்மள்ட்ட விற்போம்.
ஆ
இது ரோஸ் கைலி, இதுவும் நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு
அது சரி.
இதுலேயே வந்து உங்களுக்கு அதே மாதிரி கட்டு எல்லாமே அஞ்சு அஞ்சு பீஸ் எல்லாமே வந்துடும். அதில் ஒவ்வொரு இதில் அஞ்சு அஞ்சு பீஸ் அப்படியே எல்லாமே ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு கலர் அப்படி அப்படியே ஃபுல்லாக வந்துடும்.
ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சரி சரி. ம்.
அதே மாதிரி இந்த இந்த கைலி பாருங்கள், காட்டினின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது காட்டின் டபுள் கிளாவரும்பாங்க இது.
ஆ. ம்.
அது நம்ம மல்டி கலர் பா இது பார்த்தோம்னா மல்டி ஜாக்கி, அது சிங்கிள் கிளாவரு, இது டபுள் கிளாவர் இது.
ஆ. ஆ சரி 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 சரி. ஆமாம், நிறையா டிசைனில் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், டிசைன் இருக்குது. அதே மாதிரி ட்ரிபிள் கிளாவர் ஒன்று, இது சலாமத் கைலி ஒன்று இருக்குது, சலாமத் மல்டி.
ஆ.
இதை பாருங்கள், இதுவும் சலாமத் மல்டி இந்த இருக்குல்ல.
அது சரி. ம்.
இது டபுள் கிளாவரு, இது த்ரீ கிளாவர். இது இது வந்து சலாமத்.
அது சரி அது சரி சரி.
இது
ம்.
இதுவும் நல்லா இருக்கும். எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எல்லாம் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது எல்லாம்.